It is true that Indian Prime Minister Narendra Modi is coming the new Pamban Train Bridge inauguration in April sixth. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர்றதுக்கு உண்டான வேலைகள்லாம் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இங்கேருந்து நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சி என்னென்னா, பாரத பிரதமர் வந்து வந்து இறங்கக்கூடிய இடத்துல எப்படி வந்து அந்த ஹெலிபேடெல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கா, எப்படி இறங்குறது அப்படிங்கிற அந்த ஹெலிகாப்டர் ஒத்திகை, ஐஎன்எஸ் பருந்து, இந்த ஹெலிகாப்டர் ஒத்திகை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதில் அப்படியே டேக் ஆஃப் பண்ணி அதை டேக் ஆஃப் மேலே ஏற்றுறது அந்த காட்சிகள் இது. நீங்கள் பார்க்குற இந்த காட்சி ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷன் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி வேலைப்பணிகள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நண்பர்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்கல்ல. இப்போ பாருங்கள், ராமேஸ்வரம் ரயில்வே ஜங்ஷன் வந்து எந்த அளவுக்கு வேலைகள் போயிருக்கு அப்படிங்கிறத இந்த ரயில்வே பிஆர்ஓ வந்து அதை ஆய்வு பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம அதை எடுக்கும்போது சுற்றி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இங்கே எந்த அளவுக்கு வேலைகள்லாம் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ராமேஸ்வரம் ஆலயம் அப்படின்னு சொல்கிற இந்த இடத்துல தான் பாரத பிரதமர் வந்து உரையாற்ற போகிறாங்க. அதுக்காக போடப்பட்ட அந்த செட்டு தான் அது. அந்த செட்டு போட்டு உள்ளே வந்து ஸ்டேஜ்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. பாரத பிரதமர் பாம்பன் பாலத்தை திறந்து வச்சுட்டு ரோடு ஷோவை காட்டி அப்படியே வந்து ரோட்டு வழியவே இந்த இடத்துக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேஜ் இங்கே தான் வந்து அவங்க வந்து சற்று நேரம் உரையாற்றுவாங்க அப்படிங்கிறதுனால இங்கேலாம் ஆய்வு பணிகளை பார்த்தி அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப மும்முரமாகவே இங்கே உள்ள ஆய்வு பணிகளுமே இருக்குது. அதுபோக ஆய்வு பணிகள் எங்கெங்கெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல்வெளி, கரைவெளி, அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன், இப்படி எல்லாம் வான்வெளி, இப்படி எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஒத்திகை பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத, ஏன்னா எந்த விதமான சின்ன குறைபாடு கூட இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாவட்ட நிர்வாகமும் சரி, ரயில்வே நிர்வாகமும் சரி, அப்புறம் கப்பல் போக்குவரத்து அவங்களும் சரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய பணிகளை வந்து கரெக்டாக எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத க்ளீனாக வந்து அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நீங்கள் ஒன்று ஒன் பை ஒன்னாக நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே வர்றீங்க நீங்கள்.
Here, we are standing here now, sir. That's the rear side of the stage, sir. The green room will be tentatively there, sir, this side. This is exactly forty-eight to fifty feet, sir, depending on the S P G norms.
இந்த பாம்பன் பாலம் பார்த்தி அப்படின்னு சொன்னால் இந்த மாதத்தில் ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெள்ள தெளிவாக இந்த மாதிரி வந்து நல்லா அமைதியாக கடல் எந்த விதமான ஆக்ரோஷம் இல்லாமல் இப்படி வந்து நிசப்தமாக வந்து எப்படி சொல்கிறது, வீட்டுக்கு அடங்கின நல்ல உள்ள இருக்கும் பாருங்க, அது மாதிரியே நல்லா அமைதியாக கிடப்பார். ஆனால் இவர் உக்கிரம் கொள்ளக்கூடிய மாதங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடுமையான உக்கிரத்தில் இருப்பார் இவர். அப்போ இப்போ வந்து அந்த மேடை போடுறதுக்கு உண்டான அளவுகளை வந்து அவங்க அளந்து போட்டு எப்படி போடணும், எந்த இடத்துல மேடை போடணும் அப்படின்னு சொல்கிற அந்த வரைபடம் போடக்கூடிய அந்த இதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. சென்னை தாம்பரம் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு ரயில் போகிறதுக்காக கொடியசைச்சு துவங்கி வைக்காப்புல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ரயில்கள் போகும் சென்னைக்கு. எட்டு மணிக்கு ஒரு ரயில் போகும், அஞ்சு மணி அஞ்சு மணி சம்திங்க்கு ஒரு ரயில் போகும். ஆனால் இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கா ரெண்டு மணிக்கா ஒரு ரயில் போகிறதுக்காக புதுசாக வந்து ஐயா வந்த உடனே திறந்து வைக்கிறாப்புல. அந்த ரயில் எங்கே இருக்கும்னா இந்த சைடு இப்படி வந்து மண்டபத்தில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி போகிறதுக்காக நிற்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேசஞ்சரோடயே நிற்கும். நம்மளும் அந்த அந்த ரயிலில் எப்படியா இருந்தாலும் முதல் திறப்பு விழா பயணத்தை நம்ம கண்டிப்பான முறையில் அதை எடுத்துடலாம். அதில் ஏறி போய் அதில் உள்ள வீடியோவை கண்டிப்பான முறையில் உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரியப்படுறேன். அதுக்கு கண்டிப்பான முறையில் நமக்கு சீட்டு கிடைக்கணும் அந்த ரயிலில் போகிறதுக்கு. இப்போ வந்து
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒத்திகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாரத பிரதமர் இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டரில் தான் வந்து மண்டபத்தில் இறங்கி அங்கேருந்து வந்து நம்ம பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறாங்க. அதனால என்ன செய்யுதுன்னா, இங்கேருந்து வந்து நாலு ஹெ நாலு ஐஎன்எஸ் பருந்துகள் வந்து இலங்கைக்கு கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்து இங்கேருந்து போச்சு. அந்த போகக்கூடிய அந்த காட்சி தான் இது. ஆனால் போகும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஹெலிகாப்டர் ஒன்றோட ஒன்றா வந்து போகும். இப்போ நான் அதை எடுக்க முடியாதோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படியோ கஷ்டப்பட்டு இதுக்காகவே நம்ம வெயிட் பண்ணி இருந்து நம்ம அந்த இதை எடுத்து உங்களுக்கு காட்டக்கூடிய அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த நாலு ஹெலிகாப்டர் ஒன்றோட ஒன்றா ஒன்றன் பின் ஒன்றா போகும்போது பார்க்கும்போது உண்மையிலே வந்து சூப்பராக இருந்துச்சு.
ஏப்ரல் ஆறாம் தேதி பாரத பிரதமர் வந்து ராமேஸ்வரம் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வர்றதுனால பாதுகாப்பு பணிகளை பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி பாருங்க, பாம்பன் பாலத்திலிருந்து இந்த கேட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வந்து ராஜீவ் காந்தி பாம்பன் பாலம் பஸ் பாலத்தை திறக்க வரும்போது நான் பார்த்துருக்கேன். இதில் வந்து மற்ற வெளிச்சியால் வந்து சைடில் இது போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரும்புலையே வந்து அந்த பேரிகார்டை இங்கேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் வச்சுருக்காங்க பாருங்க. இங்கேருந்து ராமேஸ்வரம் வரைக்குமே வந்து இந்த கேட்டை வச்சுக்கிட்டே போகிறாங்க பாருங்க. இன்னும் நாலு நாள் இருக்கு.